அரை எலுமிச்சம்பழம் இருந்தால் போதும், உங்கள் வீட்டில் உள்ள கொசுக்களை ஓட ஓட விரட்டலாம். இந்த மழை காலத்தில் ஒரு பைசா செலவில்லாமல் நம்ம வீட்டில் உள்ள கொசுக்களை எப்படி விரட்டுறதுன்னு பார்க்கலாம். மழை காலத்துக்கு கொசுவை விரட்டுறதுக்கு ஈஸியான சிம்பிளான ஒரு tips தான் இன்றைக்கி video வில் நம்ம பார்க்க போகிறோம். Hello friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த டிப்ஸுக்கு ஃபஸ்ட் நான் எடுத்திருக்கிறது ஒரு அகல் விளக்கில் வேப்பெண்ணெய் எடுத்திருக்கேன். இது கூட நம்ம வீட்டில் இருக்கிற கற்பூரத்தை நுணுக்கி போட்டு நல்லா அதை கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற பிரிஞ்சி இலையை எடுத்து இந்த கற்பூரத்தில் அந்த எண்ணெயில் தொட்டு இதில் தடவிக்கலாம். இந்த மாதிரி தடவி இந்த பிரிஞ்சி இலையில் நெருப்பு வச்சு எரிக்கும்போது அந்த பிரிஞ்சி இலையோட வாசனைக்கு வீட்டுக்குள்ளே எந்த ஒரு கொசுவுமே வராது. வீடுமே நல்ல ஒரு வாசனையோடு இருக்கும். இந்த மாதிரி தடவுறதை நம்ம வீட்டோட ஹாலில், கிச்சனில், பெட்ரூம்ல எல்லாம் வைக்கும்போது இயற்கையான ஒரு கொசு விரட்டியாக செயல்படும். ஆல் அவுட்லாம் யூஸ் பண்ணும்போது அது வந்து கெமிக்கல் இருக்கும். சில நேரத்தில் பெரியவங்களுக்கு, குழந்தைங்களுக்கு எல்லாமே அது ஆகாது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதில் இருந்து வர புகை வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்பவே சிம்பிளான tips. நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே பிரிஞ்சி இலை இருக்கும். அதிகமாக செலவு இல்லாமல் ரொம்பவே சிம்பிளான ஒரு tips இது. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட செகண்ட் tips, அந்த வேப்பெண்ணெயில் சூடம் கலந்து வச்சுருக்கோம்ல, அதில் ஒரு திரியை போட்டு தீபம் மாதிரி ஏற்றி வச்சுருங்க. இந்த சூடத்தோட ஸ்மெல்லுக்கும் வேப்பெண்ணெயோட ஸ்மெல்லுக்கும் கொசு வீட்டுக்குள்ளே வரவே வராது. இப்போ இதை வந்து பெட்ரூமில் நீங்கள் சாயங்கால நேரத்தில் இந்த மாதிரி ஒரு தீபம் ஏற்றி வச்சுருங்க. ரூமுமே ரொம்ப நல்ல வாசனையாக இருக்கும். விளக்கு அடியில் எண்ணெய் வழியாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு கார்ட்போர்டை யூஸ் பண்ணிடுங்க. இப்போ பெட்ரூமில் வைக்கும்போது பெட்ரூம்குள்ளே கொசு எதுவும் வராமல் ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட மூணாவது tips பார்க்கலாம். அரை எலுமிச்சம்பழம் இருந்தால் போதும், நம்ம வீட்டுக்குள்ளே கொசு வராமல் தடுக்கலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். அரை எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். அதில் நம்ம வீட்டில் இருக்கிற கிராம்பை அந்த எலுமிச்சம்பழத்தில் இந்த மாதிரி குத்தி வச்சுருங்க. இந்த மாதிரி குத்தி வச்சு இதை நம்ம ஹாலில், கிச்சனில் வைக்கும்போது கிராம்போட வாசனை கொசுவுக்கு பிடிக்காது. அதனால வீட்டுக்குள்ளே கொசு வராது. முக்கியமாக இந்த எலுமிச்சம்பழம் கிராம்பை கிச்சனில் கட்டாயம் வைங்க. ஏன்னா கிச்சனில் தான் அதிகமான கொசு இருக்கும். கிச்சனில் வைக்கும்போது கொசு வராமல் இருக்கும். கிச்சனில் சிங்க்குக்கு அடியில், நம்ம ஃப்ரிட்ஜுக்கு அடியில் இந்த மாதிரி அரை எலுமிச்சம்பழத்தை வெட்டி வைக்கும்போது கொசு இல்லாமல் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்மளோட நாலாவது டிப் பார்க்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்து கொதிக்க வச்சு 4 பூண்டை நல்லா தட்டி அதில் போட்டு கொதிக்க வச்சிடலாம். இப்போ இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஆற விட்டு ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி நம்மளோட கதவு, ஜன்னல், இடுக்குகள் எல்லாம் ஸ்ப்ரே பண்ணி விடும்போது வீட்டுக்குள்ளே கொசு வராமல் தடுக்கலாம்.
இப்போ நம்மளோட அஞ்சாவது டிப் பார்க்கலாம். இந்த மாதிரி பெர்ஃப்யூம் கலந்த கேண்டில்லாம் இப்போ மார்க்கெட்டில் ரொம்பவே கிடைக்கிது. இந்த மாதிரி கேண்டில் வாங்கி யூஸ் பண்ணும்போது அந்த பெர்ஃப்யூம் ஸ்மெல்க்கு வந்து வீட்டுக்குள்ளே எந்த ஒரு பூச்சியுமே வராது. ஈவினிங் டைமில் இதை கொஞ்சம் நேரம் ஏற்றி வச்சிங்கன்னா அதிலிருந்து வர்ற அந்த வாசனைக்கு வீட்டுக்குள்ளே கொசு வரவே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் ஈவினிங் டைமில் நம்மளோட ஜன்னல், கதவு எல்லாமே சாத்தி தான் வைக்கணும், திறந்து வைக்கக்கூடாது. திறந்து வைக்கும்போது வீட்டுக்குள்ளே கொசு வர்றதுக்கு ரொம்பவே சான்சஸ் இருக்குது.
இன்றைக்கி நான் சொன்ன tips எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது டெய்லி நான் என்னோடய வீட்டில் ஃபாலோ பண்ணுறது. நம்மளோட video பிடிச்சிருந்தால் நம்மளோட சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.